எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு பாயிண்ட் பின்னாடி போக மாட்டேன் நீங்க அப்படியே சொல்லலாம் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்குறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனால் கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் சாரிங்கண்ணே உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்க மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் இல்ல தனியா தான் நிக்கிறோம் ஏன் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிட்டிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கே மாட்டிக்கும் அவர்களிடையே கையை கால பிடிச்ச பதவிக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தான் வேலை செய்யாம உழைக்காம வந்தனும் விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கிறந்தது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல அதனால இது அது கேட்கல நான் வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படித்தான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்பாச்சும் நோ கமெண்ட் சாரி ப்ளீஸ் ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்துற வேலை என் உள்ளத்துல இருக்கிற நான் பேசல எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி நண்பரை எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே அது தப்பா சரியா எனக்கு தெரியாது நான் காலம் முடிவு பண்ணணும் ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார் அதிமுக அமைச்சர் கையா முய்யோ நேற்று இருந்து கும்பிடுறாங்க உருவமைய தொலாய் தொலாய் எரிக்கிறார் அவங்க எங்க போனாங்க தன்னா ஆபாசமா நீங்க பேசுவீங்க நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும் ஏன் கோவம் வருது சரி எழுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா முப்பத்தொன்பது வயசு அண்ணாமலையை விடுங்க

காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் அதனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவுனுடைய தலைவர் அன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேலே சில தலைவர்கள் டை டையடிச்சிட்டு இளைஞன் நினச்சிக்கிறான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை டையடிச்சா இளைஞன் நினச்சிக்கிறாங்க இளைஞன் அடிக்கிறது இல்லை பேச்சில் செயல்ல வீரத்தில் ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடியதில் தான் இருக்கோ தவிர அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனால மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேச திரும்ப பேசுவேன் இன்னைக்கு இது போன்ற அநாகரீகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறக்கெனைய விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நம்ம பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசி அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கும்